வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 8 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் மெமு ரயில்கள், முக்கியமான ரயில்கள் அப்படின்னு சொல்லணும். எதுக்காக அப்படின்னா, கும்பமேளா நடைபெற இருக்கிறதுனால பல்வேறு மெமு ரயில்களின் பெட்டிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு சென்று விட்டதன் காரணமாக இந்த ரத்து அப்படிங்கிறது இருக்கிறது. அது எந்தெந்த ரயில், எந்த ரூட்டில் இயங்கக்கூடிய ரயில், என்னையிலிருந்து என்னைக்கு வரைக்கும் ரத்து அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 07661 திருப்பதியில் இருந்து காட்பாடி வரைக்கும் இயங்கக்கூடிய மெமு ரயில். திருப்பதியில் இருந்து ஈவினிங் 7:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இன்றைக்கி டிசம்பர் 26 இருந்து பிப்ரவரி 28 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 மாதங்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 07662 காட்பாடியிலிருந்து திருப்பதி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலானது காட்பாடியில் இருந்து காலையில் 6:15 மணிக்கு திருப்பதிக்கு கிளம்பும். இந்த ரயில் டிசம்பர் 27 முதல் மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரைக்குமே முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் 07581 திருப்பதியிலிருந்து காட்பாடி வரைக்கும் இயங்கக்கூடிய மெமு ரயில் திருப்பதியிலிருந்து காலையில் 10:35 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற டிசம்பர் 27, அதாவது நாளையில் இருந்து மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வந்திருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 07582 காட்பாடியிலிருந்து திருப்பதி வரைக்கும் இயங்கக்கூடிய மெமு ரயில் காட்பாடியிலிருந்து நைட்டு 9:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த மெமு ரயில் டிசம்பர் 28 மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 07660 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய காட்பாடி திருப்பதி மெமு ரயில் 2:50 மணிக்கு காட்பாடியிலிருந்து கிளம்பக்கூடிய ரயில் டிசம்பர் 27 முதல் மார்ச் 1 வரைக்கும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 07659 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய திருப்பதி காட்பாடி மெமு ரயில் திருப்பதியிலிருந்து காலையில் 6:50 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் 28ஆம் தேதி டிசம்பரில் இருந்து மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06417 காட்பாடியில் இருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய மெமு ரயில். இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் திருப்பதி வரைக்கும் போகக்கூடிய ரயில். இது காட்பாடியிலிருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய மெமு ரயில். காட்பாடியிலிருந்து காலையில் 9:30 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது டிசம்பர் 28 மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06418 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ஜோலார்பேட்டையிலிருந்து காட்பாடி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஜோலார்பேட்டையில் இருந்து நண்பகல் 12:45 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலுமே முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. டிசம்பர் 28 முதல் மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் 2 மாதங்கள் ரத்து செய்யப்படுகிறது. நன்றி.